டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளந்தாய், ஒரு 4 அல்லது 5 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. இள வயதிலேயே இந்த தாய் தன்னுடைய கணவனை இழந்து விட்டார். இந்த பெண் குழந்தைக்கு ஒரு 4 வயது இருக்கும் பொழுதே அவரது கணவன் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். இந்த இளம் பெண்மணி ஒரு ஆசிரியையாக பணியாற்றிய காரணத்தினால் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எதுவும் இருக்கவில்லை. அவர் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த சம்பளம் அவருக்கும் அவருடைய பெண் குழந்தைக்கும் போதுமானதாக இருந்தது. அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த வேலைக்கு செல்கின்ற பொழுது இந்த குழந்தையை எங்கே விட்டு விட்டு செல்வது என்ற பிரச்சனை ஆரம்பத்திலே இருந்தது. அந்த நாட்களிலே அவர் தன்னுடைய தாயாரின் வீட்டில், இந்த பெண் குழந்தையின் அம்மம்மா அவரது வீட்டில் இந்த பிள்ளையை விட்டு விட்டு பாடசாலைக்கு சென்று கல்வி கற்பிப்பார். பின்னர் வீட்டுக்கு வந்து தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு தனது வீட்டுக்கு செல்வார். இவ்வாறாக அவர்களது வாழ்க்கை சுமூகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த பெண் குழந்தை இன்னும் வளர்ந்து பாடசாலைக்கு செல்கின்ற பருவத்தை அடைந்து பாடசாலையிலே இப்ப கல்வி கற்கவும் தொடங்கிவிட்டாள். இந்த பெண் குழந்தை ஒரு பாடசாலையிலே கல்வி கற்கின்றார், இந்த தாய் வேறொரு பாடசாலையிலே கல்வி கற்கின்றார். இப்பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு 6 அல்லது 7 வயது இருக்கிறது. இவ்வாறு இருக்கையிலே அந்த இளம் ஆசிரியருக்கு, அந்த பெண் குழந்தையின் தாய்க்கு, அந்த பாடசாலையிலே பணியாற்றுகின்ற ஒரு இளம் ஆசிரியரின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது. அந்த ஆசிரியர் மிக நல்லவர், மிக சிறப்பாக பாடசாலையிலே பணியாற்றுபவர், தனிப்பட்ட ரீதியிலுமே நல்ல பழக்க வழக்கமுடையவராகத்தான் எல்லோராலும் இனம் காணப்பட்ட ஒருவர். அந்த ஆசிரியர் மீது இந்த இளம் பெண்ணுக்கு, இந்த பெண் ஆசிரியருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது. அவர் தானாகவே அந்த ஆசிரியரிடம் பேச்சு கொடுத்து தான் அவரை திருமணம் செய்ய விரும்புவதாக சொல்லுகின்றார். அவர் அன்றைய தினம் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு சில வாரங்கள் சென்றிருக்கும். அதன் பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையிலே காதல் மலர்ந்துள்ளதை அந்த பாடசாலையில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே அந்த பாடசாலையிலே பணியாற்றுகின்ற ஏனைய பெண் ஆசிரியர்கள், இவ்வாறாக நீண்ட காலம் நீங்கள் இருக்க வேண்டாம், அந்த ஆசிரியரை விரைவில் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இவருக்கு ஆலோசனை சொல்கிறார்கள். அந்த பெண் ஆசிரியரும் தன்னுடைய தாயையும் அழைத்து கொண்டு அந்த ஆசிரியரின் வீட்டுக்கு சென்று அவரது தாய் தந்தையுடன் கதைத்து அவர்களும் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டு திருமணம் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது.
ஒரு காதல் திருமணம். ஏற்கனவே இந்த பெண்மணிக்கு ஒரு 7 அல்லது 8 வயதிலே ஒரு பெண் குழந்தை இருக்கின்றார். அந்த பெண் குழந்தைக்கு இப்பொழுது என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இருந்தாலும் தன்னுடைய வீட்டிலே இப்பொழுது புதிதாக ஒரு ஆடவன் வந்திருப்பதையும் அந்த ஆடவன் தன்னுடைய தாயுடன் மிக நெருக்கமாக பழகுவதையும் அந்த பெண் குழந்தை அவதானிக்கின்றாள். அந்த நாட்களிலே தாயிலிருந்து சற்று விலத்தியும் இருக்கிறார்கள். வருடங்கள் சில உருண்டோடுகின்றன. ஒரு 6-7 வருடங்கள் சென்றிருக்கும். இப்பொழுது இந்த இளம் பெண்மணிக்கும் வயதாகி கொண்டு செல்கிறது. இந்த பெண் குழந்தை இப்பொழுது ஒரு 16-17 வயதை நெருங்கிவிட்டார். இந்த பெண் குழந்தை இப்பொழுது தாயிலிருந்து இன்னும் சற்று விலகி இருப்பதை அந்த தாயும் அவதானிக்கின்றாள். ஆரம்பத்திலும் கொஞ்சம் விலகித்தான் இருந்தாள், ஆனால் இப்பொழுது இன்னும் சற்று விலகி இருக்கின்றாள். அது மாத்திரம் இல்லாமல் தாயின் மீது அடிக்கடி கோபித்தும் கொள்கின்றாள். இந்த மாற்றம் அந்த தாய்க்கு ஏன் என்று சொல்லி புரியவில்லை. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அந்த 17 வயது அந்த பெண் பிள்ளை தங்களது வீட்டுக்கு அருகிலே உள்ள ஒரு போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு ஒன்றை செய்கின்றார். அந்த முறைப்பாடு மிக ஆச்சரியமானதும் மற்றவர்களால் நம்ப முடியாததாகவும் இருந்தது. தன்னுடைய தாயின் கணவர், அவள் அவ்வாறு தான் சொல்கின்றாள், அவர் அந்த பெண்மணியின் அந்த குழந்தையின் தந்தை அல்ல, என்னுடைய தாயின் கணவர் என்னுடைய அம்மா இல்லாத நேரத்திலே என்னுடன் தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்கின்றார். முயற்சி செய்கின்றார் என்று நான் மாத்திரம் சொன்னால் அது பொய்யானது. அவர் பல தடவைகள் என்னை வற்புறுத்தி என்னுடன் தவறாகவும் நடந்து விட்டார். தயவு செய்து என்னை என்னுடைய அம்மாவிடமிருந்து பிரித்து வேறு ஒரு இடத்தில் என்னை வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொல்லி இந்த பெண் குழந்தை அந்த போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்கின்றார். அதன் பின்னர் நடந்த விடயங்களை காட்டிலும் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்ட விடயத்தை நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பெண்களின் இரண்டாவது திருமணம் என்பது எதிர்க்கப்பட வேண்டிய விடயம் அல்ல. அதனை முதலில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பெண் பிள்ளைகளுடன் இருக்கின்ற பெண்கள் இரண்டாவது திருமணம் செய்யும் பொழுது மிக கவனமாக அதனை யோசிக்க வேண்டும், ஆராய வேண்டும். தனது கணவனாக தெரிவு செய்யப்படுபவர் எப்படியானவர் என்பதை மிக நுட்பமாக அவதானிக்க வேண்டும். தவிர்க்க முடிந்தால் பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற இளம் பெண்கள் இன்னும் ஒரு திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.